நமக்கு வந்து முகத்தின் அழகுக்கு இன்னைக்கு ஒரு பியூட்டி பார்லரில் போய் தான் நம்ம முகத்தை சுத்தப்படுத்தி அதை பளபளன்னு வச்சுக்கணும் அப்படின்றதுக்கு அவசியம் இல்லைங்க. உள்ள இன்டர்னலாக கிளென்சிங் பண்ணுனா ஃபேஸ் பிரைட் ஆகும், அவ்வளோதான். அதை தான் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னாங்க. உடம்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளுடைய நரம்புகளும் உங்களுடைய முகத்திலும் வந்து முடிவடைகிறது. அதுதான் ஒரு இங்கே ஒரு மிகப்பெரிய சூட்சமமே. அப்போ முகத்துல மூலமாகவே வந்து இன்னைக்கு டயக்னோசிஸ் மெத்தட் இருக்குதுங்க, ஃபேசியல் டயக்னோசிஸ் அப்படின்னு. ஃபேஸை பார்த்துட்டே வந்து பார்த்தீங்கன்னா டயக்னோஸ் பண்ணிடுவாங்க, உங்களுக்கு எந்த உறுப்புகளில் பிரச்சனை இருக்குது, எந்த உறுப்புகள் சார்ந்த கழிவுகளின் தேக்கம் இருக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சிருவாங்க. உங்க உடம்பிலிருந்து வெளியேறக்கூடிய கழிவு வெளியேற்றத்தின் மீது நீங்க கவனம் வச்சீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா என்ன நடக்கும்? ஃபேஸ் பிரைட் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்க. குறிப்பாக குடல் சுத்தமே உடல் சுத்தம் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அந்த முகத்தில் இருக்கக்கூடிய அந்த கருமை வந்து மாறி, அந்த பிளாக் மார்க் அங்கங்க இருக்குதுங்கன்னா அந்த பிளாக் மார்க்லாம் வந்து கருமை வந்து மாறி முகப்பருக்கள் நீங்கி அந்த முகம் சைனிங்காக மாறணும் அப்படின்னம்னா ஈஸியாக ஒரு டிப்ஸ் சொல்றேன், இதை நீங்க பயன்படுத்தி பாருங்க, பெட்டரா இருக்கும். என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, Health cafe channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நம்மளுடைய முன்னோர்களின் கூற்றின்படி அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அகத்தின் அழகு உள்ளுக்குள்ள உடம்புகளுக்குள்ள இருக்கக்கூடிய உறுப்புகள் எவ்வளவு அழகாக இருக்குது, எவ்வளவு சீராக இயங்கிக் கொண்டிருக்கிறது அப்படின்றத நம்மளுடைய முகத்தில காட்டும் அப்படின்றதான் அதோட விஷயமே. ஆனா இன்னைக்கு நம்ம முகத்தை நம்ம அழகுபடுத்துறதுக்காக பியூட்டி பார்லருக்கு போய் அங்க ஃபுல்லா அப்படியே ஸ்க்ரப் பண்ணி அங்க ஒரு 7 கோட்டிங் போட்டு ஃபேஸை மட்டும் இன்னைக்கு நம்ம அழகா வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்து மேல கவனம் செலுத்திக்கிட்டு இருக்கிறோம். இது ஒரு நல்லதா அல்லது தவறான முறையா அப்படின்னா மிக மிக ஒரு தவறான முறை தான். உள்ளுக்குள்ள இன்டர்னலா கிளென்சிங் ஆச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா ஃபேஸ் பிரைட் ஆயிரும். நீங்க கிராமத்துல பார்த்துருப்பீங்க, ஒரு வயசான பாட்டிமா இருப்பாங்க, அப்படியே வசீகரமா இருக்கும் அவங்களுடைய ஃபேஸ். அவங்கள அப்படியே எல்லா பேரும் போய் அந்த பேர குழந்தைகள் எல்லாம் போய் அங்க போய் அட்ராக்ட் பண்ணும், அவங்க அட்ராக்ட் பண்ற மாதிரி இருப்பாங்க. பேர குழந்தைகள்லாம் அங்க போய் தான் சின்ன பிள்ளைகள்லாம் போய் விளையாடணும், அவங்கள கட்டி பிடிக்கணும், அவங்க கூட விளையாடுறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆர்வம் இருக்கும். எப்படி ஒரு சின்ன குழந்தைகள் அந்த வசீகரிப்பு தன்மையுடன் அந்த முகம் இருக்குதோ அது போல வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு கிராமத்துல சில பேர் வந்து பாத்தீங்கன்னா அந்த வசீகரிக்கக்கூடிய தன்மையில நிறைய பேரை நம்மளால கண் கூட பார்க்க முடியுது. இங்க விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, அவங்க ஏதாவது பியூட்டி பார்லர் போனாங்கன்னா இன்னைக்கு கிடையாது. அப்ப நமக்கு வந்து முகத்தின் அழகுக்கு இன்னைக்கு ஒரு பியூட்டி பார்லர்ல போய் தான் நம்ம முகத்தை சுத்தப்படுத்தி அதை பளபளன்னு வச்சுக்கணும் அப்படின்றதுக்கு அவசியம் இல்லைங்க. உள்ள இன்டர்னலா கிளென்சிங் பண்ணுனா ஃபேஸ் பிரைட் ஆகும், அவ்வளவுதான். அதை தான் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னாங்க. அப்ப இன்டர்னலா நான் என்னதாங்க பண்ணணும், இன்டர்னலா எப்படி தாங்க கிளென்சிங் பண்ணணும், இன்டர்னலா எந்த ஆர்கன்லாம் சுத்தமா வச்சுக்கிட்டா என்னோட ஃபேஸ் பிரைட்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, உங்களுடைய உடல் முழுவதும் தான் உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகள் சார்ந்த கழிவுகளையும் நீங்க வெளியேற்றி சுத்தமா வச்சிருந்தா ஃபேஸ் பிரைட்டா இருக்கும். ஏன்னா பாத்தீங்கன்னா ஃபேஸ்ல வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் கருப்படிக்குது அப்படின்னா அது ஃபேஸ்ல அந்த ஏரியாவில் மட்டும் ஏதோ வெயில் உங்களுக்கு பட்டு கருப்படிக்குதுன்னு நீங்க நினைச்சுக்கலாம். அதான் கிடையாதுங்க.
உடம்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளுடைய நரம்புகளும் உங்களுடைய முகத்திலும் வந்து முடிவடைகிறது. அதுதான் ஒரு இங்கே ஒரு மிகப்பெரிய சூட்சமமே. அப்ப முகத்துல மூலமாகவே வந்து இன்னைக்கு டயக்னோசிஸ் மெத்தட் இருக்குதுங்க, ஃபேசியல் டயக்னோசிஸ் அப்படின்னு. ஃபேஸை பார்த்துட்டே வந்து பாத்தீங்கன்னா டயக்னோஸ் பண்ணிடுவாங்க, உங்களுக்கு எந்த உறுப்புகள்ல பிரச்சனை இருக்குது, எந்த உறுப்புகள் சார்ந்த கழிவுகளின் தேக்கம் இருக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சிருவாங்க. முகம் எல்லாருக்கும் ஏதோ ஒரே மாதிரி இருக்குதா? இல்லையே. முகத்தில் எவ்வளவு மாற்றங்கள் சரிங்களா? முகத்துல ஒவ்வொருவருக்கும் அந்த கண் புருவத்தோட சேஃபு, அந்த கண் புருவத்துக்கு கீழ் இமைகளோட சேஃபு, மூக்கோட சேஃபு, இதழ்களோட சேஃபு, ஃபேஸில் உள்ள கன்னங்களோட சேஃபு, நெற்றியோட அகலம், இதெல்லாம் வந்து சேஃபு, அங்கே வரக்கூடிய முடிகள், இதெல்லாம் சேஃப். இது முதற்கொண்டு ஒவ்வொரு நபருக்கும் அங்கே வந்து யூனிக்னஸ். அந்த யூனிக்னஸில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு உறுப்புகளுடைய நிலைகளையும் அங்கே வந்து பார்க்க முடியும். நம்மளுடைய இரண்டு கண் புருவ மத்தியில் இங்கே ஒரு கோடு வர்ற மாதிரிலாம் இருக்கும் பாருங்க, இதெல்லாம் கூட வந்து ஒரு டயக்னோசிஸ் தான். மூக்குல வந்து பார்த்தீங்கன்னா இங்கனக்குள்ளே வரக்கூடிய கோடுகள் முதற்கொண்டு ஒரு டயக்னோசிஸ் தான். இதெல்லாம் வந்து உள்ளுறுப்புகளில் என்ன நிலை அப்படின்னு சொல்லி காமிக்கிறது. ஆமாம். அப்போ ஏதோ முகம் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம அங்கே மட்டும் மேலே வந்து உடலில் வந்து பார்த்தீங்கன்னா சோப் போடுறோமோ இல்லையோ, ஃபேஸுக்கு மட்டும் சோப் போட்டு நம்ம ஏதோ சுத்தபத்தமாக இருக்கிற மாதிரி வெளியில் காட்டிக்கிறோம். ஆனால் உள்ளுக்குள்ளே பூரா சாக்கடையாக ஓடுது நம்மளுடைய ரத்தம். வெளியில் போய் உட்காந்தோம்னா கொசு நம்மளை கடிக்கும் போது தான் தெரியுது, ஆஹா நம்ம உடம்புக்குள்ளே நம்ம ரத்தத்துக்குள்ளே சாக்கடை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஃபேஸ் மட்டும் நம்ம மேக்கப் போட்டுக்கிறோம் இல்லையா? அங்கே தான் தவறு. உள்ள இன்டர்னலாக கிளென்சிங் பண்ணுங்க. உங்களுடைய முகத்திற்கு எந்த ஒரு பவுடர் கோட்டிங் எதுவுமே போட தேவையில்லை, பிரைட்டாக இருக்கும். வசீகரிக்கக்கூடிய முகமாகவும் வசீகரிக்கக்கூடிய கண் பார்வை, அந்த பார்வை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அட்ராக்ட் பண்ணும். ஆமாம், இன்றைக்கும் பாருங்க, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு கண்ணு மட்டும் உள்ளது மாதிரி வாசலில் ஒட்டி வச்சிருப்பாங்க. சில சித்தர்களோட ஞானிகளோட ரெண்டு கண்ணு மட்டும் இருக்க மாதிரி. என்னங்க அப்படி? இந்த கண் வசீகரிக்கக்கூடிய கண். அந்த கண் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கும் அது மாதிரி வசீகரிக்கக்கூடிய கண்ணா மாற்ற முடியுமா? நிச்சயமாக மாற்ற முடியும். அதான் சொன்னேன், உடம்புல இருக்கக்கூடிய உள்ளுறுப்புகளுக்கும் நம்முடைய ஃபேஸுக்கும் சம்மந்தம் இருக்கு. உதடு அப்படி பளபளன்னு அப்படி சைனிங்காக நீங்கள் வந்து லிப்ஸ்டிக் போடாமலே போட்ட மாதிரி இருக்கணும். அப்படி இருக்குதுன்னா உங்களுடைய உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய மண்ணீரல் அப்படி அதனுடைய கலர் அப்படியே ரெட்டிஸாக, ஓகேங்களா, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து புதுசாக இருக்கிற மாதிரி இருக்குன்னு அர்த்தம். ஆனால் உதடுகளில் சுருக்கம் சுருக்கமாக, தோல் உறிஞ்சு வெடிப்புகளாக, புண்களாக, வீக்கங்களாக கருப்படிச்சிருக்குது அப்படின்னா அதுக்கு உங்களுடைய மண்ணீரல் அங்கே வந்து அந்த நிலையில் இருக்கிறாருன்றதை காமிக்குது. அவ்வளோதான் விஷயம். ஆனால் நம்ம என்ன பண்ணணும்னா உதட்டுக்கு போயிட்டு நல்லா அதை வந்து க்ளீன் பண்ணி அதை ரப் பண்ணி லிப்ஸ்டிக்கே கூட பெர்மனண்ட் லிப்ஸ்டிக்லாம் கூட இன்னைக்கு வந்துருச்சுன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். பர்மனண்டாக ஒரே அளவு போட்டு விட்டா போதுமா, அதுக்கப்புறம் வந்து போடவே தேவையில்லையா. ஃபேஸில் அது போல் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல பள்ளம், சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அழகை கெடுக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சில பள்ளங்களாக இருக்குது அப்படின்னா அதையும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேடாக்குறதுக்கெல்லாம் இன்னைக்கு டெக்னிக்கெல்லாம் வந்திருக்குன்றாங்க. ஆனால் குறிப்பிட்ட இடங்கள்ல பள்ளம் வந்திருக்குன்னா அது உள்ளுறுப்புகளின் சில நிலையை காமிக்கிறது. கண்களில் அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரைனஸ் ஆகிறது, கண்ணு ரெட்டிஸ் ஆகிறது, வீக்கம் ஆகிறது, கண்ணு குழி அப்படி பள்ளமாக வந்து காண்கிறது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கல்லீரலுடைய நிலைகளை காமிக்குதுன்னு அர்த்தம். இந்த கீழ் தாடை லிவரோட காமிக்குதுன்னு அர்த்தம். ஃபேஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒவ்வொரு இடமும் உள்ளுறுப்புகளுடைய நிலைகளை நேரடியாக காமிக்குது. அப்போ இந்த ஃபேஸை அழகாக வச்சுக்கோம்னா உள்ளுறுப்பை க்ளீன் பண்ணி நீட்டாக சூப்பராக வச்சுக்கோங்க. உங்களுடைய ரத்தத்தை சுத்திகரித்து வச்சுக்கோங்க, கிளியர். உங்கள் உடம்பிலிருந்து வெளியேறக்கூடிய கழிவு வெளியேற்றத்தின் மீது நீங்கள் கவனம் வச்சீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா என்ன நடக்கும்? ஃபேஸ் பிரைட் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்க. குறிப்பாக குடல் சுத்தமே உடல் சுத்தம் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. எப்படி பாருங்களேன், இப்படி ஈஸியா ரெண்டு ரெண்டு வார்த்தைகள்லேயே சொல்லிட்டாங்க நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கு பூரா. அப்ப அகத்தின் அழகு முகத்தில் தெரியணும்னா குடல் சுத்தமே உடல் சுத்தம் என்ற இந்த வாசகத்தை நம்ம எடுத்துக்கிட்டு குடலை சுத்தம் பண்ணுங்க. குடலை சுத்தம் பண்றதுக்கு நீங்க வந்து இன்னைக்கு நிறைய இயற்கை இனிமா கேன்லாம் கூட இருக்குது. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா குடல் சுத்தத்துக்கு நல்லா பயன்படும். ஒரு 6 மாதத்திற்கு ஒரு முறை பேதி எடுக்க சொன்னாங்க. வருடத்துக்கு 2 முறை வந்து பேதி எடுத்து கிளீன் பண்ணு அப்படின்னாங்க. அது அன்றைய காலகட்டத்தில் இருந்த உணவு முறைகளுக்கு. இன்னைக்கு வருஷத்துக்கு 4 முறை எடுக்கணும் போல இருக்குது. 3 மாதத்துக்கு ஒரு முறையாவது அந்த மாதிரி வந்து பேதி எடுத்து உங்களுடைய பெருங்குடலை கிளீன் பண்ணி பாருங்க, பெட்டரா இருக்கும். நல்ல பானாக்கரம்னு சொல்லுவோம்ல, லெமனு, கருப்பட்டி, தண்ணி, அவ்வளோதாங்க. இது என்ன பண்றீங்க, ஒரு நாள் முழுவதும் நீங்க அந்த மாதிரி குடிங்க. ஒரு 3 நாளைக்கு முடிஞ்சா ட்ரை பண்ணுங்க, ரொம்ப அருமையா இருக்கும். உங்களுடைய இன்டெஸ்டைன் எல்லாமே நல்லா க்ளீன் ஆயிரும். இன்டெஸ்டைன் எல்லாம் நல்லா க்ளீன் ஆக க்ளீன் ஆகவே உங்களுடைய ஸ்கின்ல நீங்க மாற்றத்தை பார்ப்பீங்க. வித்தின் 3 டேஸ்லேயே அந்த மாற்றம் தெரிய வரும். அப்போ ஃபேஸும் சைனிங் ஆகும். அப்போ இந்த குடலுக்குள்ள கழிவு தேங்காம இருக்கணுங்க, அதான் மெயினான விஷயம். குறிப்பாக உங்களுடைய இரவு உணவின் மீது நீங்க கவனத்தை வச்சுக்கோங்க. இரவு உணவு வந்து பாத்தீங்கன்னா வந்து கழிவுகள் தேக்கமாகிற மாதிரி உணவுகளாக எடுத்துக்கிறாதீங்க. அது வந்து பாத்தீங்கன்னா கழிவு நீக்கமாகிற உணவாக நீங்க வந்து எடுத்துங்க, அதான் பெட்டரா இருக்கும். அந்த கழிவு நீக்கம் அப்படின்னா என்ன பண்ணணும், லூப்ரிகேஷன் உள்ள உணவு, ஃபைபர் கண்டென்ட் உள்ள உணவுகள், அது மாதிரி உணவுகளாக நீங்க இரவு உணவுல எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க, பெட்டரா இருக்கும். செல் மெட்டாபாலிசம் டாக்ஸின்ஸ் எல்லாம் வந்து வெளியேறுவதற்கு வேற என்னங்க பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, ஆவாரம்பூ டீ சாப்பிடுங்க. ஒரு நாளைக்கு ஒரு முறையில இருந்து 2 முறை ஆவாரம்பூ டீ சாப்பிடுங்க. ஒரு வேளை ஆவாரம்பூ டீ எடுங்க, ஒரு வேளைக்கு எலும்புச்சம்பளம், தேனு, சுடுதண்ணி, அவ்வளவுதான். லெமன் ஹனி டீன்னு சொல்லுவோம், அவ்வளவுதான். இதை எடுத்துக்கங்களேன், இது ரொம்ப பெட்டரா இருக்கும் உங்களுக்கு இந்த பிளட் செல்ஸ் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸை போக்குறதுக்கு. ஆமாம், தினம்தோறும் அருகம்புல் ஜூஸ் மார்னிங்ல எடுத்துக்கிட்டே வாங்க. இது பூரா உங்களுடைய ரத்தத்தை சுத்திகரிச்சுக்கிட்டே வருங்க. பெருங்குடல் கழிவு நீக்கிட்டீங்க, செல்கள் இருக்கக்கூடிய மெட்டாபாலிசம் டாக்ஸின்ஸை நீக்கிறதுக்கு தான் இப்போ உங்களுக்கு ஈஸியான டிப்ஸ் சொல்கிறேன். இதெல்லாம் அந்த மாதிரி வந்து அருகம்புல் ஜூஸ் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஆவாரம்பூ டீ அந்த மாதிரி சாப்பிட்டே வாங்க, பெட்டராக இருக்கும். உங்களுடைய ஃபேஸில் இருக்கக்கூடிய அந்த பிளாக் மார்க் போகிறதுக்கு, முகச்சுருக்கம் வந்து சரியாகிறதுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, ஈஸியாக சொல்லணும்னா முகச்சுருக்கத்தை சரி செய்வதற்கு நீங்கள் முட்டைக்கோஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த முட்டைக்கோஸை வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் அப்படியே அரைச்சி பேஸ்ட் மாதிரி பண்ணிவிட்டு அதை உங்களுடைய ஃபேஸில் அப்ளை பண்ணி ஒரு 20 நிமிஷம் அரை மணி நேரம் வச்சுட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வாங்களேன். உங்களுடைய முகத்தில் இருக்கக்கூடிய முகச்சுருக்கம் மறைந்து என்றும் இளமையாக இருக்கிற மாதிரியே அந்த ஃபேஸ் வந்து மாற்றம் தெரிய வரும். டைட்னஸ் கொடுத்துரும். ஏன்னா அந்த தொங்குற தசைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் ஆகி டைட்னஸ் கொடுத்துரும். ஆமாம், அந்த முகத்தில் இருக்கக்கூடிய அந்த கருமை வந்து மாறி அந்த பிளாக் மார்க் அங்கங்கே இருக்குதுங்கன்னா அந்த பிளாக் மார்க்லாம் வந்து கருமை வந்து மாறி முகப்பருக்கள் நீங்கி அந்த முகம் சைனிங்காக மாறணும் அப்படின்னம்னா ஈஸியாக ஒரு டிப்ஸ் சொல்கிறேன், இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், பெட்டராக இருக்கும். ஓகேங்களா? ஆனால் இன்டர்னலாக கிளென்சிங் பண்ணிட்டு இன்டர்னலாக கிளென்சிங் பண்ணுறதை தொடர்ந்துக்கிட்டும் நீங்கள் இந்த இதை பண்ணிட்டு வந்தீங்கன்னா தான் இது ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷன். இல்லை நீங்கள் ஃபேஸில் மட்டும் அப்ளை பண்ணி ஃபேஸ் மட்டும் பிரைட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா தற்காலிகமான சொல்யூஷன் தான். ஓகேங்களா? ஒன்று. ஆமாம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா சந்தன கட்டை வாங்கிக்கோங்க. இந்த சந்தன கட்டை இன்னைக்கு எல்லாம் இன்னைக்கு வந்து சாமி பொருட்கள்லாம் விற்கக்கூடிய கடைகள்லாம் கூட இன்னைக்கு வந்து சந்தன கட்டைகள் கிடைக்குது. கோயிலுக்கு போனோம்னா கோயில் வாசல்லே இன்னைக்கெல்லாம் விற்கிறாங்க, சந்தன கட்டைகள் விற்கிறாங்க. சந்தன கட்டைகள் வாங்கிக்கோங்க. இந்த சந்தன கட்டையை இழைச்சு சந்தனத்தை எடுத்துக்கங்க. ஓகேங்களா? இந்த சந்தனத்து கூட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு லெமன் புழிஞ்சு விட்டுங்க. கொஞ்சம் லெமன் புழிஞ்சு விட்டுட்டு இதை நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு வாங்க. அவ்வளோதான். அப்ளை பண்ணி நல்லா ஒரு 20 நிமிஷம் அரை மணி நேரம் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் போய் ஃபேஸ் வாஷ் பண்ணி பாருங்களேன். ஃபேஸ் நல்லா சைனிங் ஆயிரும். முகப்பருக்கள், அங்கே இருக்கக்கூடிய முகக்கருமை, அங்கங்கே வந்து சின்ன சின்ன கருப்பு பேச்சஸ்லாம் இருக்கும்ல, அது முத கொண்டு மாறி முகம் பிரைட் ஆகுங்க. இதை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். இன்டர்னலாக கிளென்சிங் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபேஸுக்கு அப்ளை பண்ணிட்டு வாங்க, பெட்டராக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் இதை விட இன்னொரு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, அகத்தின் அழகு முகத்தில் தெரியணும்னா அகம் குளிர்ந்து இருக்கணும், அகம் மலர்ந்து இருக்கணும். அப்போ தான் ஃபேஸ் மலர்ந்து வரும். அப்போ அதுக்கு என்ன தேவை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இந்த அகம் மலர்வதற்கு உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இறுக்கமெல்லாம் இல்லாமல் இருக்கணும். என்ன வேணும்? சந்தோஷம், மகிழ்ச்சி. கரெக்டுங்களா? அவ்வளோதாங்க. அப்போ ஹாப்பினஸ் நமக்கு வந்து வேணும். இந்த உங்களுக்கு பாருங்களேன், இந்த கவலை, பயம், குழப்பம், இந்த சமயத்தெல்லாம் உடம்பு பார்த்தீங்கன்னா இறுக்கமாக இருக்கிற மாதிரியே வந்து நமக்கு வந்து தெரியும், உடம்பு இறுக்கமாக இருக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் சந்தோஷம் அப்படின்னு வந்தோம்னா உடம்பே லேசாக இருக்கும். 100 கிலோ இருக்கிறவருக்கு கூட 60 கிலோ 50 கிலோ இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்துடும். அப்படியே மிதக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்துடும். ஹாப்பினஸ், சந்தோஷம். அப்போ உங்கள் முகம் பிரைட் ஆயிருங்க. நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்லை, நீங்கள் பியூட்டி பார்லர் போகணும் தேவையே இல்லை, உங்கள் பிரைட் ஆயிரும். அப்போ எந்த கால சூழ்நிலையிலும் நாம் சந்தோஷமாக மட்டுமே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பினஸ்க்கு இன்றையிலிருந்து ஒரு முடிவெடுங்க. ஹாப்பியாக இருங்க. அதுக்கப்புறம் நான் சொன்ன மற்ற எல்லா விஷயங்களையும் அப்ளை பண்ணிட்டு பாருங்கள். ஏன்னா இன்டர்னலாகவும் கிளென்சிங் பண்ணணும் சயின்ஸ் படி, ரைட்டுங்களா? மனதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தூய்மைப்படுத்தணும். அதுக்கு அந்த சந்தோஷம், மகிழ்ச்சி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய முகம் பிரகாசமாக மாறி அனைவரையும் வசீகரிக்கக்கூடிய தோற்றத்திற்கு மாறி ஆரோக்கியமாக வாழ வாழ்த்துக்கள். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Health Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.